மே பதினெட்டுங்கிறது தெரியல, நீங்களா என்ன மயிருக்கு தமிழ்நாட்டுல இருக்க?
பத்து
ரெண்டு லட்சம் தமிழர்கள், ஒருத்தர் ரெண்டு பேர்லாம் கிடையாது, இரண்டு லட்சம் தமிழர்கள் இறந்த நாள் அது. மே பதினஞ்சுல இருந்து மே இருபத்தி ஒரு நாள் வரைக்குமே நிறைய பேர் தொடர்ச்சியா இறந்துகிட்டு இருந்தாங்க.
ஒரு வாரம்
ஒரு வாரம் அது முழுக்க இறப்பு இருந்துச்சு. அந்த மே பதினெட்டு ஏன் தேர்ந்தெடுத்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அன்னைக்குதான் இலங்கை ராணுவம் என்ன சொல்லுதுன்னு பாத்தீங்கன்னா, நோ ஃபயர் ஜோன் அப்படின்னு சொல்லி அறிவிப்பு கொடுக்குறாங்க. இந்த இடத்துல இப்படி போர் நடந்துகிட்டு இருக்கு, இந்த முள்ளிவாய்க்காலுங்கிற ஒரு பகுதியில எந்த ஒரு குண்டுகளும் போடப்படாது, அது வந்து நோ ஃபயர் ஜோன், ஒரு பாதுகாப்பான இடம்னு அறிவிக்கப்படுது.
நோ ஃபயர்
அங்க இலங்கை ராணுவ கட்டுப்பாடு இருக்கு, நீங்க அங்க போனீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் இருக்காது, தமிழர்களே நீங்க எல்லாம் போர்ல இருந்து பாதிப்புக்கு உள்ளாகிற மக்கள் எல்லாரும் வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. இதை நம்பிக்கிட்டு, இந்த அறிவிப்பை நம்பிக்கிட்டு, உலக நாடுகள் சொல்றதை நம்பிக்கிட்டு ஆஹ் நம்ம ஈழ தமிழர்கள் எல்லாரும் என்ன பண்றாங்க, அந்த கேம்ப்ஸை நோக்கி போறாங்க. அதாவது இந்த முள்ளிவாய்க்கால் நோக்கி போறாங்க. அங்க வாசல்ல வந்து சிங்கள ராணுவ வீரர்கள் உட்கார்ந்துருக்காங்க. அவங்க என்ன சும்மா சொல்றாங்க, ட்ரெஸ்ஸோட வரக்கூடாதுங்கிறாங்க. ட்ரெஸ்ஸோட வரக்கூடாதுன்னு என்னங்க பண்றேன்னா, எல்லாரும் ட்ரெஸ் அவுத்துட்டு நிர்வாணமா தான் உள்ள போகணும் அப்படிங்கிறாங்க. எங்க என் மக இருக்குங்க, எப்படிங்க நான் ட்ரெஸ் ஆகுனா, ஓ மக முன்னாடி நீ நிர்வாணமா நின்னாதான் உன்னை உள்ள விடுவேன். இதெல்லாம் நடந்துச்சு. அதையும் அந்த அவமானம் அந்த அசிங்கத்தை எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு, உயிர் ரொம்ப முக்கியம், எப்படியாவது உயிர் காப்பாத்திடணும், நம்ம குழந்தைகளை கா பாதுகாத்தணும், கொஞ்சம் அசிங்கப்பட்டாலும் பரவாயில்ல, எப்படியாவது பொழைச்சணும்னு சொல்லிட்டு அந்த மக்கள் உயிருக்கு உயிர் பிச்சைக்காக ஓடுறாங்க. எல்லாம் டென்ட் போட்டு அங்க உட்காந்துருக்காங்க. இப்ப எல்லா தமிழர்களையும் அங்க வர வச்சுட்டு இலங்கை ராணுவம் கப்பல்ல இருந்து குண்டுகளை அடிக்குது. முள்ளிவாய்க்கால் முழுக்க கொத்து குண்டுகளை போட்டு சாகடிக்குது. எல்லா நாடுகளும் சேர்ந்து இது நோ ஃபயர் ஜோன் அப்படின்னு சொல்லி இங்க மக்கள் வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டதுக்கு அப்புறம், எல்லா ரேடியோலயும் நியூஸ் டெலிகாஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம், தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய மிக முக்கியமான அரசியல்வாதியோடைய மகள் எல்லாம் நீங்க அங்க போங்க ஒன்னும் செய்ய மாட்டாங்கன்னு சொல்லி வாக்குறுதி எல்லாம் கொடுத்ததுக்கு அப்புறம் எல்லா மக்களும் அங்க போய் தங்க உயிரை பாதுகாத்துக்கலாம்னு சொல்லி இருக்கிற நேரத்துல லட்சக்கணக்கான தமிழர்களை ஒரே நாள்ல கொல்றான். இதுதான் இந்த மே பதினெட்டு. எவ்வளவு ஒரு துயரத்தை அனுபவிச்ச நாள் அது. அதை மறக்க கூடாது. காலத்திற்கும் தமிழர்கள் அந்த வடுவை இழந்து விடக்கூடாது. நமக்கு ஏற்பட்ட வழியை வந்து நம்மளோட அடுத்த தலைமுறைக்கு கடத்தணும். அப்பதான் நமக்கு ஏற்பட்ட இன்னல்கள் வரலாறுல திரும்ப யாருக்கும் ஏற்படாது அப்படிங்கிற ஒரு உளவியல்ல அந்த நாளை வந்து நம்ம அனுசரிக்கிறோம், துக்க நாளாக அனுசரிக்கிறோம். இது எப்படிங்க தெரியாம பண்ண முடியும்? மே பதினெட்டுங்கிறது தெரியல, நீங்களா என்ன மயிருக்கு தமிழ்நாட்டுல இருக்க?
பத்து.